Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் மட்டும் கால் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வெண்கலத்தில் உள்ள ஒரு டம்ளர் தான். இது நல்ல கனமாக இருக்கக்கூடிய ஒரு டம்ளர், வெண்கல டம்ளர். இல்லை இதில் டிசைனும் மேலே ஒரு பூ டிசைன் மாதிரி டிசைன் கொடுத்துருக்குறாங்க, வரும்பு வரும்பா. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. சிங்கிள் பீஸ் தான் கிடச்சிது. ஆனால் நல்லா கனமாக இருக்கவும் உங்களுக்கு நம்ம பூஜை அறையில் நம்ம தீர்த்தம் வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாமேன்ட்டு போட்டிருக்கேன். இது வந்து மூன்றரை இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடிய ஒரு டம்ளரு. அறநூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. சிக்ஸ் ஹண்ட்ரட் இந்த டம்ளர். மூன்றரை இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு சைஸ், நல்ல கண்டிஷனில் உள்ள டம்ளர். அடுத்த பார்க்குறது வெண்கலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சொம்பு தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. சைஸ் வந்து நாலு இன்ச்சு, அதை மெழுகோடியே இருக்கக்கூடியது. அடியில் உள்ள கண்டிஷன்லாம் பார்த்தோம்னா தெரியும், அவ்வளோ அருமையாக இருக்குது. நான் சைஸ் நாலு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேன். அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ரெண்டு பூஜை பிளேட்டு தான். ஒன்று வந்து நல்லா அர்ச்சனை பிளேட் மாதிரி பெரிய சைஸு, இன்னொன்று பூ பூத்தட்டு மாதிரியோ பிரசாதத்துக்கோ யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே அப்படியே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். ஒரு சைஸ் வந்து பெருசு வந்து எட்டு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது, நல்ல கனமாக இருக்குது. நல்லா அந்த செட்டிநாடு பித்தளை ஃபுல்லாக அந்த வரம்பெல்லாம் அவ்வளோ அழுத்தமாக இருக்கும், விரியாமல் அப்படியே இருக்கும். இன்னும் ஒரு எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே இருக்கக்கூடியது. எட்டு இன்ச்சு பெருசு வந்து எட்டு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது, சின்னது வந்து ஆறு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ரெண்டும் செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். ரெண்டும் சேர்த்து ஆயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறேன், தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு வட்டை குண்டான் தான். இது செட்டாக அப்படியே மூணு குண்டான் நமக்கு அப்படியே கிடச்சிருக்கு. யூஸ்வலாக வட்டை குண்டானில் ஈயம் பூசி வராது. இது நல்ல ஈயம் பூசியே நமக்கு இருக்குது. நல்லா அடுப்பில் வச்சு சமைக்கவே யூஸ் பண்ணலாம். அந்த காலத்தில் உள்ள பாத்திரம் தான், ஆனால் அவ்வளோ அருமையாக பளபளன்னு இருக்குது. உள்ள ஈயம் பார்த்தோம்னாலே தெரியும் இவ்வளோ வருஷத்துக்கு முந்தையது அப்படின்னு. ஈயம் இருக்குது, அந்த அந்த பழைய ஈயத்தில் இருக்கக்கூடியது. ஆனால் ஈயம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. அப்படியே வச்சு நம்ம சமைக்கவே செய்யலாம். சைஸ் வந்து பெருசு வந்து உங்களுக்கு நாலு இன்ச்சு நாலு இன்ச்சு ஹைட்டுக்கு ஏழு இன்ச்சு அகலம் உள்ளது. நாலு இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சு அகலம். அடுத்ததாக பார்க்குறது அடுத்த சைஸ் வந்து மூன்றரை இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு. அடுத்ததாக பார்க்குறது மூணு இன்ச்சு, மூணு இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு சைஸ் உடையது. மூணையுமே அப்படியே செட்டாக தாங்க கொடுக்குறேன். இந்த வட்டக்குண்டானில் ரொம்ப இந்த மாதிரி செட்டு கிடைக்காது, எப்பயாவது கிடைக்கிறது தான். நல்ல கண்டிஷனில் இருக்குது. நம்ம காய்கறி அலச அலசுறதுக்கு இல்லை எதுக்கு வேணாலும் ஒரு கூட்டு வைக்கிறதுக்கு எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி அறநூறுபா, டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க மூணும் செட்டாக. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ரெண்டு அடுப்பு, விறகு அடுப்பு. இப்போ நம்ம கோயிலுக்கெலாம் போகிறோம், கோயிலில் பொங்கல் வைக்கணும்னாலோ இல்லை வீட்லேயே இப்போ நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கு ம சில பேர் வந்து தோ பின் தோட்டத்தில் வைப்பாங்க பொங்கல். அந்த மாதிரி வைக்கும்போது நம்ம அந்த மாதிரி விறகு அடுப்புக்கு இந்த பித்தளை அடுப்பு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் இருக்குது. முன்ன உள்ளே வந்து நல்லா காடி கொடுத்துருக்கு, நல்லா பானை உக்கா வச்சா நல்லா செட் ஆகிற மாதிரி நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய அடுப்பு. ரெண்டு அடுப்புமே நல்லா அழுத்தமாக நல்லா திருத்தமாக ஒரே மாதிரி இருக்குது. சைஸ் வந்து உங்களுக்கு ஏழு இன்ச்சு, ரெண்டுமே நல்லா கனமாகவும் இருக்கக்கூடியது. ஏழு இன்ச்சுக்கு ஆறு இன்ச்சு ஹைட் வந்து ஏழு இன்ச்சு இருக்கக்கூடியது.
அகலம் வந்து ஆறு இன்ச்சு இருக்கக்கூடியது. ரெண்டையுமே த உங்களுக்கு செட்டாக வேணாலும் வாங்கிக்கலாம். ரெண்டு பொங்கல் பானை வச்சு நம்ம செய்கிற மாதிரி இருந்தால் ரெண்டு செட்டாக வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு இது வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறு, டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வருங்க ஒரு அடுப்பு. ரெண்டு அடுப்பும் ஐயாயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறேன். அது கரெக்டாக பொருந்துற மாதிரி ஒரு விறகு அடுப்புக்கு ஊது குழல் ஒன்று போட்டிருக்கேன் உங்களுக்கு விறகு விறகுக்கு ஊதுறதுக்கு. அந்த இது வந்து பதினோரு இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேன். நல்லா அழுத்தமாக கனமாகவே இருக்குது. நைன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது ஒரு காப்பரில் இருக்கக்கூடிய ஒரு வாளி தான். சின்ன சைஸில் ஒரு சட்னி இந்த மாதிரிலாம் எடுத்து வச்சுக்கிறதுக்கு இருக்கக்கூடிய வாளி. இந்த மாதிரி பொருள்லாம் பார்க்குறது இன்னைக்கு கிடைக்காது. இதெல்லாம் அந்த காலத்தில் அவ்வளோ அழகாக செஞ்சுருக்குறாங்க. அந்த வரும்பு அந்த டிசைன் எல்லாமே பார்த்தோம்னாலே தெரியும். அதே மாதிரி ஈயமும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. பட் பழைய ஈயம் மேலே கம்பி வந்து பித்தளையில் கொடுத்துருக்குறாங்க. இந்த வித்தியாசமான பொருட்கள் அப்படிங்கிறது இன்றைக்கி வரத்து இல்லை. ரொம்ப பார்த்து பார்த்து தான் நம்ம எடுத்துகிட்டு வர வேண்டியதாக இருக்குது. சைஸ் வந்து அஞ்சு இன்ச்சுக்கு அஞ்சரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது இந்த வாளி. ஆயிரத்தி எழுநூறுபா, தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. இதே மாதிரி இன்னொரு பொருள் கேட்டால் கிடைக்காது. அந்த மாதிரியான பொருட்கள் தான். அடுத்த பார்க்குறது காது வச்ச ஒரு தூக்கு தான். காது வச்ச தூக்குலேயே சின்ன சைஸு. எல்லா இதுலேயுமே சின்ன சின்ன சைஸ் கிடைக்கிறது டிமாண்டு தான். நல்ல கண்டிஷனில் இருக்குது. இது நாலரை இன்ச்சுக்கு நாலரை இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஆயிரத்தி எண்ணூறுபா, தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. ரேட்டு எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர் தான். அடுத்தா பார்க்குறது ஒரு அன்ன கரண்டின்னு சொல்லக்கூடியது. நல்ல பித்தளை கரண்டி, அதுலேயே ஈயம் பூசி நல்லா அருமையான ஒரு கண்டிஷனில் இருக்கக்கூடியது. நம்ம டிசைனெல்லாம் பார்த்தோம்னாலே அந்த காலத்து டிசைனுங்கிறது தெரியும். ஒரு கரண்டி வந்து ஃபோர் ஃபிஃப்டின்னு, ரெண்டு கரண்டியும் தொள்ளாயிரம் ரூபான்னு அப்படியே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். எட்டரை இன்ச்சு ஒன்று இருக்கக்கூடியது, இன்னொன்று வந்து எட்டு இன்ச்சு இருக்கக்கூடியது. இந்த கரண்டிலாம் இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. இன்றைக்கெலாம் நான் ஆஃபர் ப்ரைஸ் மாதிரி ஒரு இந்த கரண்டிலாம் ஃபோர் ஃபிஃப்டிக்கு பித்தளையில் அந்த காலத்து கரண்டி கிடைக்கிறதுனா அவ்வளோ ரேர் தான். அடுத்து பார்க்குறது வெண்கலத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு ஒரு கூஜா தான். இதுவும் அருமையான ஒரு கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு கூஜா. உள்ளேயும் அருமையான நல்ல கண்டிஷனில் வெண்கலத்தில் இந்தளவு பளபளப்போடு கிடைக்கிறது, அதுவும் நூறு வருஷம் பழமையான ஒரு கூஜாலாம் கிடைக்கிறதுங்கிறதெல்லாம் இன்றைக்கி சாதாரண இதுதான் கிடையாது. இது வந்து உங்களுக்கு இன்றைக்கி இந்த மாதிரி கூஜாலாம் செய்யவும் முடியாது. அந்த இந்த மூடி செய்கிறதுக்கே ஆள் கிடையாது. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. ஆறு இன்ச்சு சைஸு மூவாயிரத்தி இரநூறுபாங்க அந்த கூஜா. அடுத்ததாக பார்க்குறது வெண்கலத்தில் இருக்கக்கூடிய ஒரு பானை. இது வந்து உங்களுக்கு நல்ல இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. திக் ஃபுல்லாக அந்த வரும்பில் என்ன திக்னஸ் இருக்கோ அதே திக்னஸ் பானை ஃபுல்லாக வரக்கூடியது. மேலே ஒரு வரும்பு டிசைனும் இருக்குது. அடியில் பாதம்லாம் நல்லா ஃப்ளாட்டாக இருக்கக்கூடியது. நல்ல பெரிய பானை இது. உங்களுக்கு மூணே முக்கால் கிலோ வெயிட்டே இருக்கக்கூடியது. லேசாக தட்டினாலே அந்த வைப்ரேஷன் தெரியும். ஒம்பது இன்ச்சுக்கு ஆறரை இன்ச்சு சைஸு. இந்த பானை வந்து மூணே முக்கால் கிலோவுக்கு ஆயிரத்தி எண்ணூறுபா. கிலோ ஆயிரத்தி எண்ணூறுன்னு ஆறாயிரத்தி தொள்ளாயிரரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பேரல் தூக்கு. இது வந்து நல்லா அரிசி கொட்டி வச்சுக்கிறது அந்த மாதிரி இதுகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஷேப்பே கொஞ்சம் வித்தியாசமான ஷேப்பு தான், எப்பயாவது தான் கிடைக்கக்கூடியது. பேரல் டைப் அப்படிங்கிறது நல்லா தண்ணி வச்சுக்கிறதுக்கு, குடி தண்ணீர் வச்சுக்கிறதுக்கு, இல்லைன்னா அரிசி கொட்டி வச்சுக்கிறதுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு கிலோ கிட்ட பிடிக்கும் உங்களுக்கு கெப்பாசிட்டி. மூன்றரை கிலோ வெயிட் இருக்கக்கூடியது. கிலோ ஆயிரத்தி எண்ணூறுபான்னு ஆறாயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறாங்க. ரேட்டு எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர் தான். சைஸ் வந்து நல்லா ஒரு அடி ஒரு அடிக்கு பத்து இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் எந்த இடத்துலையுமே எந்த சின்ன டேமேஜ் கூட இல்லாமல் நல்லா இருக்குது. வாஷ் பண்ணாமல் அப்புறம் வாஷ் பண்ணோம்னா நல்லா பளபளன்னு பளிச்சுன்னு இருக்கக்கூடியது. ஒரு அடிக்கு பத்து இன்ச்சு சைஸு. அடுத்ததாக பார்க்குறது ஒரு டெக்கரேட்டிவ் பீஸ் தான். இது வந்து உங்களுக்கு தஞ்சாவூர் பெயிண்டிங்லேயே மாடர்ன் ஆர்ட்டு இப்போ உள்ள பீஸ் தான். தஞ்சாவூர் பெயிண்டிங் எப்படி செய்வாங்களோ அதே மாதிரியான ஒரு இதில் ஹேண்ட் பெயிண்டட் தான் இது. பட் இப்போ மாடர்னாக இன்றைக்கி இருக்கிற ஒரு வால் ஹேங்கிங் மாதிரி யூஸ் பண்ணிக்கக்கூடியது. ஆஃபீஸில் அந்த மாதிரி இதுகளுக்கு யூஸ் பண்ணிக்கக்கூடிய மாதிரி ஒரு டெக்கரேட்டிவ் ஆர்ட்டில் இருக்குது. இது வந்து ரெண்டு கிளி இருக்க மாதிரியான ஒரு டிசைனு. இதில் foil work, gold foil work, அந்த ஒரு என்ன கல் பதிச்சிருக்க ஒர்க்கு எல்லாமே தஞ்சாவூர் ஒர்க் ஆர்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒர்க்கு தான் எல்லாமே. ஆனால் அந்த ஆர்ட் வந்து யூஸ்வலாக சாமி படத்தில் வரும். இது கொஞ்சம் மாடர்னாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரேம் எல்லாமே இப்போ போட்டிருக்க ஃப்ரேம் தான். அது ஹூக் கொடுத்துருக்குறாங்க, அப்படியே செவுத்துல மாட்டிக்கிற மாதிரி. ரெண்டு இது வித்தியாசமானது கிடைக்கும், ரெண்டும் வாங்கி போட்டிருக்கேன் இன்றைக்கி. இதையும் நிறைய பேர் விருப்பப்பட்டு வாங்குறாங்க. அந்த ஒரு வெள்ளை கலரில் யானை அந்த கண்ணெல்லாம் அவ்வளோ என்னது உங்களுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. அவ்வளோ நேரடியாக பார்க்குற மாதிரி அவ்வளோ அருமையாக அந்த நிறையா தடவை அதிலே செஞ்சு பழக்கம் இருக்கவங்களால தான் அந்த அளவுக்கு வரைய முடியும். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. ரெண்டுமே ஒரே சைஸ் தான். சைஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு பதினொன்றரை இன்ச்சு வரும். இது எப்படின்னா நல்லா பின்னாடி ஹூக் இருக்கிறதுனால நல்லா ஆணியில் நம்ம மாட்டி விட்டுக்கலாம். ரெண்டையுமே செட்டாக வாங்கி வேணாலும் வாங்கிக்கலாம், தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். மேலே இந்த இடத்துல ஒரு ஹூக் இருக்குது. அதிலே கீழே வந்து ஒரு சின்ன இது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. செவுத்துல நேரடியாக படாமல் இருக்கிறதுக்காக அந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே அருமையான கண்டிஷனில் இருக்குது. நல்லா அந்த பேக்ரவுண்ட் ரெட் கலர் எல்லாமே நல்லா இருக்குது. சைஸ் பதினோரு பதினொன்றரை இன்ச்சுக்கு பதினொன்றரை இன்ச்சு. ஒரு பெயிண்டிங் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாங்க, டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட். ரெண்டு இதில் ஒன்று அதில் ஒன்று இருக்குது. இது ரெண்டையும் செட்டாக வேணாலும் வாங்கிக்கலாம், தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு piece two thousand nine hundred. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.